இந்திய கடற்படைக்கு சொந்தமான மூன்று வார்ஷிப் இப்போ பிலிப்பைன்ஸில் இருக்கு. பிலிப்பைன்ஸுக்கு நம்ம ஏன் போர்க்கப்பல்களை அனுப்பணும்? இது ஒன்றும் சாதாரண போர்க்கப்பல்களை அனுப்பி விசிட் பண்ணுற மாதிரியான காரியம் கிடையாது. பிலிப்பைன்ஸோட சேர்ந்து சவுத் சைனா சீல பெட்ரோலிங்கில் ஈடுபட போகிறோம். இது மிகவும் முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடும் இன்னொரு நாடும் சேர்ந்து வார் கேம்ஸ்லேயோ இல்லை நேவல் எக்ஸசைஸ்லேயோ ஈடுபடுறாங்க அப்படின்னா இரண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு ஷேர்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி பிலிப்பைன்ஸோட கடற்படையும் இந்திய கடற்படையும் இணைந்து பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமான வாட்டர்ஸில் பெட்ரோலிங்கில் ஈடுபடுறதன் மூலமாக இரண்டு பேருக்கும் காமனான ஒரு கோல் ஒன்று இந்த இடத்துல இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனர்களை கவுண்டர் பண்ணுறது தான். சில வருடங்களுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவோட ஹம்பந்தோட்டா போர்ட்டுக்கும் இந்தியாவோட மிசைல் டெஸ்டிங் ரேஞ்சை வேவு பார்க்கறதுக்கும் சீனர்கள் போர்க்கப்பல்களையோ ஸ்பை ஷிப்ஸையோ இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஸோ அந்த காணொலியிலே நம்ம தெளிவாக பேசியிருப்போம். இந்திய கடற்படையால் சவுத் சைனா சீல பேட்ரோலிங்கில் ஈடுபட முடியும், அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மக்கிட்ட இருக்குது. பொலிட்டிக்கல் தலைமை மட்டும்தான் இதுக்குள்ளே இறங்கி வேலை செய்ய வேண்டியது பெண்டிங் இருக்குன்னு பேசியிருப்போம். அதில் இன்னைக்கு அது நடந்திருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நானும் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல்ல சவுத் சைனா சீயை பற்றி சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கோ. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக உள்ளே போய் பெருசாக மேப் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சவுத் சைனா சி அப்படின்றது ஒரு கடற்பகுதி. இந்த கடற்பகுதி சவுத் சைனா சி அப்படின்ற பெயரை கொண்டு உள்ளதால் சீனாவுக்கு சொந்தம் கிடையாது. இந்த கடற்பகுதியை நிறைய நாடுகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கடற்பகுதியில் நிறைய கண்ட்ரிஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் மற்றும் டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வியட்நாம், மலேசியா, புரூனே, அப்புறம் பிலிப்பைன்ஸ். இந்த எல்லா நாடுகளோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் அப்புறம் அவங்களோட டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் அனைத்துமே சவுத் சைனா சீல இருக்குது. இப்போ சீனர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சவுத் சைனா சீயை தங்களுக்கு சொந்தமான பகுதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சவுத் சைனா சீயை அவங்க சொந்தம் கொண்டாடணும்னு நினைக்கிறாங்கன்னா, சீனாவோட ஒட்டுமொத்த ட்ரேடுமே இந்த சவுத் சைனா சி வழியாக தான் நடக்குது. அப்போது சவுத் சைனா சீயை கண்ட்ரோல் பண்ணுறவங்க சீன பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ இத்தனை கண்ட்ரிஸ் வந்து சவுத் சைனா சீக்கு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் அமெரிக்காவோ இல்லை சீனாவோட வேற யாராவது ஒரு எதிரியோ இந்த கண்ட்ரிஸ் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு அவங்களோட சொந்த கடற்படையை கொண்டு வந்து சவுத் சைனா சீல நிறுத்திட்டாங்க அப்படின்னா அந்த நிமிடமே சீனா ஆளுமைக்கு பெரிய ஆப்படிச்ச மாதிரி இருக்கும். ஸோ சவுத் சைனா சீயை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவங்களுக்கு இருக்கிற மிகவும் முக்கியமான ஒரு கடமை. ஆனால் அதை அவங்களால பண்ண முடியுமா லீகலி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் செட் பவுண்ட்ரிஸ் அப்படின்றது இருக்குது. அதை தாண்டி அவங்களும் வரமாட்டாங்க, வெளியே இருந்து யாரும் உள்ளே போகக்கூடாது. அப்போ இன்டர்நேஷ்னல் லாவை மதிக்காமல் சில குறுக்கு வேலைகளை பண்ணி மட்டும்தான் சவுத் சைனா சீயை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றப்ப அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் அப்படின்றது ரெண்டு தான். ஒன்று, சீனாவோட கடற்பகுதியை இன்க்ரீஸ் பண்ணணும். இன்டர்நேஷ்னல் லா என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நாட்டோட கடற்பகுதி ஆரம்பிக்குது இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பீச்சு, அந்த இடத்துல இருந்து பன்னிரெண்டு நாட்டிக்கல் மைல்ஸ் வரைக்கும் டெரிட்டோரியல் வாட்டர்ஸ், அப்புறம் இரநூறு நாட்டிக்கல் மைல்ஸ் வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரநூறு நாட்டிக்கல் மைல்ஸுக்குள்ளே வந்து யார் வேணாலும் அவங்களோட வார்ஷிப்பையோ இல்லை கார்கோ ஷிப்பையோ கொண்டு போய்க்க முடியும். ஆனால் அந்த பகுதியில் இருக்கிற வளங்கள், அது எண்ணெய் வளமாக இருக்கலாம், மீன் வளமாக இருக்கலாம், இது எல்லாமே அந்த குறிப்பிட்ட கண்ட்ரிக்கு தான் சொந்தம். ஸோ வேறு கண்ட்ரிலேருந்து யாரும் மீன் பிடிக்கவோ இல்லை ட்ரில்லிங்லேயோ ஈடுபடக்கூடாது. பட் அந்த வழியாக பயணிச்சுக்கலாம், அதற்கு எந்த தடையும் யாருமே விதிக்கக்கூடாது. இதுதான் கான்செப்ட். இப்போ அதே இது டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டெரிட்டோரியல் வாட்டருக்குள்ள ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரிக்கு எதிராக அதோட வார்ஷிப்ஸை கொண்டு போக முடியாது. கார்கோ ஷிப்பை கொண்டு போகணும் அப்படின்னாலும் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். அண்ட் டெரிட்டோரியல் வாட்டர்ஸில் ஏதாவது க்ரைம் நடக்குது அப்படின்னா அதற்கு அந்த கண்ட்ரி தக்க நடவடிக்கை எடுக்கும். அந்த நபர்களை வந்து எந்த நேஷனாலிட்டியாக இருந்தாலும் அவங்கள தூக்கி ஜெயிலில் போடும். இப்படி ரூல்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ பேசிக்கலி என்ன கான்செப்ட் அப்படின்னா, பீச்லேருந்து பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் தூரம் வரைக்கும் இருக்கிற கடல் அப்படின்றது அந்த நாட்டுக்கு சொந்தமான டெரிட்டரி. பீச்லேருந்து இரநூறு நாட்டிக்கல் தூரம் வரைக்கும் இருக்கிற கடல் பகுதின்றது அந்த கடற்பகுதியில் யார் வேணாலும் எப்படி வேணாலும் பயணிச்சுக்கலாம். பட் அந்த வளங்கள் அந்த நாட்டுக்கு சொந்தமானது. இப்போ இந்த இன்டர்நேஷ்னல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கிற காரணத்தினால் சவுத் சைனா சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த சவுத் சைனா சீல இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸுக்கும் அதில் ஒரு பங்கு இருக்குது, வியட்நாமுக்கும் இருக்குது, புருனே மற்றும் மலேசியாவுக்கும் இருக்குது. ஸோ இவங்க எல்லா நாடுகளுக்கும் அவங்களோட தக்க பங்கு கொடுத்துட்டாங்க சீனர்கள் ரூல்ஸ் படி அப்படின்னா, சவுத் சைனா சீல ஒரு சின்ன போர்ஷன் தான் அவங்களுக்கு சொந்தமானது. அதுலேயுமே யார் வேணாலும் போர்க்கப்பல்களையோ இல்லை கார்கோ ஷிப்பையோ எடுத்துகிட்டு போக முடியும், அதெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. ஜஸ்ட் வளங்களை மட்டும்தான் சீனாவால் பயன்படுத்திக்க முடியும். இப்போது இதை தான் சீனர்கள் வந்து பிரேக் பண்ணணும்னு நினச்சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அவங்களோட லேண்ட் மாஸை பெருக்குறாங்க. அதாவது கான்செப்ட் படி பீச்சில் இருந்து பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் வரைக்கும் அவங்களோட டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் இல்லையா. ஸோ சீனர்கள் புத்திசாலித்தனமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, செயற்கையாக தீவை உருவாக்குறாங்க. செயற்கையாக தீவை உருவாக்கி அந்த ஜோனை வந்து இன்டர்நேஷ்னல் லா படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இப்போது ஒரு பீச் முடி மெரினா பீச் இருக்குது அப்படின்னா அங்கேருந்து பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் வந்து இந்தியன் டெரிட்டரி. அந்த எல்லை முடிகிற இடத்துல போய் நம்ம செயற்கையாக ஒரு தீவை தோண்டி அந்த இடத்துல போட்டு, இப்போ இந்த தீவு இந்தியன் டெரிட்டரி, ஸோ இதுலேருந்து இன்னொரு பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் வரைக்கும் என்னோட டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போக முடியும். அதை தான் சீனர்கள் சவுத் சைனா சீல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். பட் இது லீகலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல் ஆக்சுவலாக சட்டத்திட்டத்தின்படி அந்த ஒரு குறிப்பிட்ட பீஸ் ஆஃப் லேண்டுன்றது அந்த நாட்டுக்கு சொந்தமானதாக இருக்குது, அந்த தீவு அந்த நாட்டுக்கு சொந்தமானதாக இருக்குது அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய வாட்டர்ஸ் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் அப்படின்றதும் அந்த நாட்டுக்கு சொந்தமாக வரும். எப்படி அந்தமான் தீவுகளை சுற்றி இருக்கக்கூடிய டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் மற்றும் அதோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் நமக்கு சொந்தமோ அதே மாதிரி தான். பட் சீனர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, செயற்கையாக அந்த தீவை உருவாக்கி இந்த ரூலில் இருக்கிற ஒரு லூப்போலை பயன்படுத்தி அவங்களோட வாட்டர்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க, டெரிட்டோரியல் வாட்டர்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க ஆர்டிஃபிஷியலாக. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் பகுதியில் மீன்பிடி நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பிலிப்பைன்ஸ் அவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள ஹராஸ் பண்ணுறது. எப்படி ஹராஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சிம்பிள், சீன கோஸ்ட் கார்டு அந்த பகுதியில் இருக்கிற மீனவர்களோட வலையை அத்து விடுறதும், அந்த பகுதியில் மீன் பிடிக்க வர்றப்ப அந்த போட்ஸுக்கு எதிராக ஹை ப்ரெஷர் வாட்டர் நாசலை பயன்படுத்தி அவங்க மேலே தண்ணியை பீச்சி அடிக்கிறதும், இல்லை அப்படின்னா ஒரு சில கேசஸில் அவங்க போட்டு மேலேயே கொண்டு போய் மோதுறது, இந்த மாதிரி ஹராசிங் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க சீன கடற்படை. ஸோ எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனை பயன்படுத்த விடாமல் அவங்களோட கடற்படையை யூஸ் பண்ணி ஹராஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சீனாவில் ஒரு ஷேடோ ஃபிஷிங் ஃப்ளீட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது மீன்பிடி படகுகள் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒவ்வொரு கண்ட்ரிலையும் அந்த சொந்த நாட்டு சிவிலியன் காசு போட்டு வாங்குற படகுகள். ஆனால் சீனாவில் மட்டும் சிவிலியன் அப்படின்ற போர்வையில் போர்த்தப்பட்டிருக்கிற மிலிட்டரி தான் இந்த சிவிலியன் ஃபிஷிங் போட்ஸு. ஸோ இந்த ஃபிஷிங் போட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு எங்கெல்லாம் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க அதிகமாக மீன் பிடிக்க வராங்களோ அந்த பகுதியில் போய் அவங்களோட போட்ஸை பார்க் பண்ணுறதோ இல்லை அவங்களோட வலையை வீசுகிறதோ இந்த மாதிரி காரியங்களை பண்ணி பிலிப்பைன்ஸ் மீனவர்களை ஒழுங்காக மீன் பிடிக்க வைக்கிறதே கிடையாது. இது ஒரு கட்டத்துக்கு மேலே பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் உள்ளே வந்து அவங்களோட வார்ஷிப் எல்லாத்தையும் கொண்டு போய் சீன கடற்படையை கன்ஃபரன்ட் பண்ணுறப்ப சீனாவோட பவரை கொண்டு வராங்க. பவர் இந்த சென்ஸ் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிலிப்பைன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப சீன கடற்படைக்கிட்ட அதிக நம்பர் ஆஃப் வார்ஷிப்ஸ் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிலிப்பைன்ஸை விட பெரிய போர்க்கப்பலை எடுத்துகிட்டு வந்து இவங்களோட சண்டைக்கு வராங்க. சண்டை அப்படின்றப்ப கன் ஃபயர்லாம் கிடையாது, மோதுறதும். இப்போ நம்மளோட பார்டர்ஸில் என்ன நடக்குது, கல்லை கொண்டு எறிவோம், மட்டையால் அடிச்சுப்போம், இந்த மாதிரி வெப்பன்ஸை பயன்படுத்தாமல் எப்படி சீனாவோட சோல்ஜர்ஸும் இந்தியன் சோல்ஜர்ஸும் சண்டை போடுறாங்களோ அதே மாதிரி வார்ஷிப்பை கொண்டு இன்னொரு வார்ஷிப்பை இடிக்கிறதும், ஒரு வார்ஷிப்புக்கு வழி விடாமல் அந்த பகுதியில் நிற்கிறதும், இந்த மாதிரியான காரியங்களை பண்ணுவாங்க. இப்போது இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிற தருணத்தில் தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா உள்ளே வராங்க. ஸோ யூஎஸோட ஐடியாலஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனா கிளைம் பண்ணக்கூடிய பகுதிகள், அவங்க செயற்கையாக தீவுகள் உருவாக்கி இது என்னோட டெரிட்டரி அப்படின்னு கிளைம் பண்ணுற பகுதிகள் மற்றும் எங்கெல்லாம் பிலிப்பைன்ஸோட கோஸ்ட் கார்டையோ இல்லை மீனவர்களையோ ஹராஸ் பண்ணுறாங்களோ அந்த பகுதிக்கெல்லாம் அமெரிக்கன் டெஸ்ட்ராயர்ஸை அனுப்புவாங்க. அனுப்பி அமெரிக்கன் டெஸ்ட்ராயர்ஸுக்கு நிகராக உலகத்தில் வேறு எந்த டெஸ்ட்ராயரும் இல்லை அப்படின்றப்ப அதை பார்க் பண்ணி முடிஞ்சால் என்னை தாண்டி பிலிப்பைன்ஸை தொடு அப்படின்ற ஒரு கன்ஃபன்ட்ரேஷனில் நிற்பாங்க. என் என்னை தாண்டி தான் நீ அவனை தொடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதன் மூலமாக சீனாவுக்கு ஒரு முக்கியமான மெசேஜ் ஒன்று கொடுக்கப்படும். இந்த இடம் வந்து இன்டர்நேஷ்னல் லாவால் பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, இன்டர்நேஷ்னல் லாவை மீறி நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னா உங்களை தடுக்கிறதுக்கு நான் என்னோடய வார்ஷிப்ஸை அனுப்புவேன் அப்படின்றது தான். இப்போ இந்த முட்டி மோதுற போ போட்டி தான் சவுத் சைனா சீல நடந்துக்கிட்டு இருக்கு.
இதையே சமாளிக்க முடியாமல் தான் சீனா திணறிட்டு இருக்கிற தருணத்தில் அவங்க கொழும்போக்கெலாம் அவங்களோட வார்ஷிப்பை அனுப்புகிறாங்க. ஸோ அதனால தான் நான் கடந்த காணொலியில் பேசியிருப்பேன், சவுத் சைனா சீல அவ்வளோ பிரச்சனை இருக்குது சீனாவுக்கு. அவங்க இப்போ என்னதான் உலகத்திலேயே நம்பர் ஒன் லார்ஜஸ்ட் நேவியாக இருந்தாலும் ஸ்டில் not enough. அந்த வார்ஷிப்ஸ் எல்லாமே பத்தாது. ஏன்னா சீனாவுக்கு அகேன்ஸ்ட் அங்கே ஆஸ்திரேலியா இருக்குது, ஜப்பான் இருக்குது, United States of America, Philippines, Malaysia, இப்படி ஏகப்பட்ட கண்ட்ரிஸ் இருக்குது. ஸோ இவங்க எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்குலாம் அவங்ககிட்ட நம்பர் ஆஃப் வார்ஷிப்ஸ் கிடையாது. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், அவங்களோட வார்ஷிப்ஸோட கவுண்ட் என்னதான் அதிகமாக இருந்தாலும் அவங்களால சமாளிக்க முடியாது. ஸோ நம்ம ரெண்டு வார்ஷிப் அனுப்புனாலுமே அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான மெசேஜாக இருக்கும் அப்படின்றத தான் நான் சொல்லியிருப்பேன். அதை தான் இப்போ இந்தியாவும் பண்ணியிருக்கு. கரண்ட்டாக இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஸ்ரீலங்காவையோ இல்லை பாகிஸ்தானையோ சீனா அவங்களோட கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக எப்படி காரியங்களை நகர்த்துறாங்க, அதே மாதிரி நம்ம பிலிப்பைன்ஸ் கூட போய் இந்த லோன் கொடுத்து அவங்கள அடிமையாக்குறது, இந்த மாதிரியான டாக்டிக்ஸ்லாம் நம்ம பயன்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி பிலிப்பைன்ஸுக்கு சீனா மேலே ஒரு பெரிய ஹேட் இருக்குது. அந்த ஹேட்டை நம்ம ஜஸ்ட் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிட்டோம்னா போதும். அதுதான் பிரம்மோஸ் ஏவுகணையை பிலிப்பைன்ஸுக்கு சப்ளை பண்ணது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்தியன் வார்ஷிப்ஸை பிலிப்பைன்ஸுக்கு அனுப்புறது. இப்போ வார்ஷிப்பை வந்து போர்ட்கால் பண்ண வைக்கிறதெல்லாம் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது நார்மலாக எல்லாருமே பண்ணுறது தான். ஏன் சீனர்கள் கூட ஸ்ரீலங்காவில் அவங்களோட வார்ஷிப்பை கொண்டு வந்து போர்ட்கால் பண்ணாங்க. போர்ட்கால் பண்ணுறது இங்கே முக்கியமான மேட்ரு இல்லை. பிலிப்பைன்ஸோட கடற்படையோட இணைந்து சவுத் சைனா சீல பேட்ரோலிங்கை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் இங்கே முக்கியமான பாயிண்ட். ஸோ எப்படி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா பிலிப்பைன்ஸை ஹராஸ் பண்ணுறப்ப அவங்களோட டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலை கொண்டு வந்து நடுவில் நிப்பாட்டினாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாவோட ஐஎன்எஸ் டெல்லி அப்படின்ற டெஸ்ட்ராயர் பிலிப்பைன்ஸுக்கு ஆதரவாக சீனா எந்த பகுதியில் இது எங்களோட வாட்டர்ஸ் அப்படின்னு சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்களோ அந்த பகுதியில் இந்த வார்ஷிப்பை நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டி நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு வந்த மாதிரி நாங்கள் இப்போ உங்களோட டோர் ஸ்டெப்பில் நிற்கிறோம், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சவால் விடுறோம். ஸோ இதுதான் கான்செப்ட். இப்போது இந்த விஷயத்தை நம்ம பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட அதிக வார்ஷிப்ஸ் இருக்கணும், சீனா அளவுக்கு பெரிய நேவி இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. அங்கே ஆல்ரெடி இருக்கிற மெஸ்ஸை நம்ம ஜஸ்ட் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். ரெண்டு வார்ஷிப் தாராளமாக போதும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு டெஸ்ட்ராயர் போயிருக்கு, அது கூடவே ஒரு சம்மரின் ஹண்டரும் போயிருக்கு. இந்த ஆசட் யூட்டிலைசேஷன் அப்படின்றது இந்திய கடற்படையில் நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். நம்மளோட ஃப்ரண்ட் லைன் வார்ஷிப்ஸ் எல்லாத்தையுமே ஆப்ரேஷனல் டிப்ளாய்மெண்ட்டுக்கு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுக்கறதுக்கு நம்மளோட பழைய டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்களை அனுப்புகிறாங்க அப்படின்றப்ப ஆசட் யூட்டிலைசேஷனுக்கு வந்து இது ஒரு நல்ல விஷயம். இப்போ ஆடிட்டிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் எந்த ஆசட்டை வந்து எதுக்கு பயன்படுத்தணும், எதை எதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி இந்திய கடற்படை தெளிவாக பழைய வார்ஷிப் அனுப்பியிருக்காங்க டெஸ்ட்ராயரை. ஏன்னா அங்கே சண்டை நடக்க போகிறது இல்லை, ஜஸ்ட் ஒரு மெசேஜ் தான் கொடுக்குறோம். அப்போ பழைய வார்ஷிப்புன்றது போதும். எங்கே சண்டை நடக்கிற வாய்ப்பு இருக்கோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யமனோட ஹூத்தி ரிபல்ஸ் வந்து திருப்பி மறுபடியும் மிசைல்ஸ் அனுப்புகிறாங்க, இங்கே அரபிக் பெருங்கடலில் இந்தியாவோட ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஃப்ரண்ட் லைன் வார்ஷிப்ஸ்ன்றது தேவை. ஸோ அதுக்கு வந்து அதை ஒதுக்கிட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கமிஷன் பண்ணப்பட்ட ஒரு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலை தான் அனுப்பியிருக்கோம். ஏன்னா அது பழசாக இருந்தாலும் இதில் எட்டு பிரம்மோஸ் ஏவுகணை இருக்குது, முப்பத்தி ரெண்டு Barak one air to air missiles இருக்குது. அது போக நீர்மூழ்கி கப்பலை ஹன் பண்ணுறதுக்கு தேவையான ஆயுதங்கள், டோபிடோஸ் அப்படின்னு சொல்லி ஹெவிலி பேக்கடு டெஸ்ட்ராயர் தான் இது. அண்ட் ஒரு சம்மரைன் ஹண்ட்ரடும் கூட போகுது. இப்போது இதுதான் இந்தியா பண்ணியிருக்கிற காரியம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.